ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. இப்போ வந்து குஜராத்தில் இருக்காங்க, காந்தி டேமில். பார்த்துருப்போம் லாஸ்ட் வீடியோவில் வந்துட்டு மதுரைக்கு லோடு ஏற்றுன மாதிரி சொல்லியிருப்பாங்க. அந்த கறி லோடு இன்னமும் அதே ஸ்பாட்டில் தான் இருக்கும். மொத்தம் நைட்டு இருபத்தி ரெண்டுன்னு ஏற்றிட்டு ஏங்கப்பா எடை போட்டோம்.
இருபத்தி ரெண்டு ஏற்றிட்டு வந்தாங்க. மறுபடியும் மூணு பக்கெட்டு ஒவ்வொரு டன் வரும்னாங்களா, மறுபடியும் மூணு பக்கெட் போயிட்டு போனால் மறுபடியும் அங்கே ரெண்டு ரெண்டு தான் வந்தது.
ஆ இருபத்தி நாலு தான் வந்துச்சு.
இன்னொரு டன் ஏற்றணும். அப்புறம் அதுக்குள்ளே வரதுக்குள்ளே நைட்டு ஜேசிபிக்காரர் போயிட்டார்.
வாரத்துக்குள்ளாங்க ஜேசிபி காரர் போயிட்டார். இருந்தது அந்த ஒரு டன் தூக்கி போட்டு நைட்டே கிளம்பியிருக்கலாம். அப்புறம் அதனால் இப்போ வந்தோடனேங்க பதினொரு மணிக்கு வருவாங்க. வந்தாங்கன்னா லோடு பண்ணிவிட்டு ஆ ஒரு மணி நேரமாங்க.
ஒரு மணி நேரத்தில் ஏற்றிட்டுருவாங்க. ஏற்று ம்
ஒரு பக்கெட் எதுக்குங்க ஒரு மணி நேரம் ஆகுது?
அரை மணி நேரத்தில் ஏற்றிடுவாங்க.
ஆச்சுன்னா போய் அங்கே இப்போது எடையை போட்டுங்க, அங்கேயே பாயை கட்டிட்டு அப்படியே பில்லு வாங்கிட்டு கிளம்பலாம்.
ம் ம்
நேற்றுங்க லோடு ஏற்றும் போதுங்க பிளாட்ஃபார்ம் உடஞ்சி போச்சுன்னு சொல்லியிருப்பேன். அப்புறம் இந்த இடத்துலங்க உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், ஆங்கிள் லைட்டாக வளைஞ்சு போச்சு. அப்புறம் அங்கே பாருங்க, நம்ம இங்கே நம்ம சேனல் பேர் ஒட்டியிருந்தோம்ல, அந்த தகடு லைட்டாக வந்துருச்சுங்க. இது வந்துட்டு வெல்டிங் ஃபால்ட்டா இல்லை அவங்க போட்ட அந்த வைப்ரேஷனில் வந்து விட்டுருச்சான்னு தெரிலங்க. அப்புறம் அது என்னென்னு பார்ப்போம். சரிங்கப்பா. இன்னைக்கு இன்னைக்கு மகனுக்கு என்ன சாப்பாடு?
ம் இன்றைக்கி காலிஃப்ளவரு ரசம்
ஆ
ஸ்பெஷல்.
ஆ இது ரெண்டு தானாங்கப்பா. இது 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 ரெண்டு ஸ்பெஷலுங்கிறீங்கப்பா.
ஆ
காலிஃப்ளவர் ரசம் பொதுவாக எல்லா இடத்துலையும் இருக்கிறதாங்கப்பா.
இல்லை, காலிஃப்ளவரு சுண்டல் சுண்டல் போட்டு வைக்கிறோம்ல,
ஸ்பெஷல்னால் என்ன? ஸ்பெஷல்னால் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமைங்கப்பா, அதான் மட்டன் சிக்கன் எத்தனை?
சுண்டல் சுண்டல் போட்டு வச்சுட்டு போகிற வழியில் அப்புறம் நைட்டு சப்பாத்தி வாங்கி சாப்பிட்டுக்கலாம் குழம்புக்கு.
ஆ
அப்புறம் நாளைக்கு நாளானைக்கு இது பார்த்து கறி எடுத்துக்குவோம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை இங்கே எங்கேயும் போகிறது கறிக்கு குஜராத்தில் கோழி கறியே கிடைக்காத முக்கியமான இடத்துல.
குஜராத்தில் கிடைக்காது. ம் ம்
ம் அதனால் அப்புறம் ஏற்றிக்கிட்டு அப்புறம் போவோம். போகிற வழியில் அப்படியே வச்சா நைட் சாப்பிட்டு நாளைக்கு நாளானைக்கு பார்த்து கறி எடுத்துக்கலாம், ஆட்டுக்கறி எடுத்துக்குவோம்.
ம் சரிங்கப்பா. சரி சரி, நீங்கள் போங்க போங்க, போய் சமையல் வேலையை பாருங்கள்.
இதை பார்க்குற ரெடியாக ரெடி பண்ணுறேன். ஆ ரெடி பண்ணுறேன்.
ஆ வாங்க வாங்க வாங்கப்பா. நம்ம பார்த்துருப்பாங்க, நம்ம கூட நம்ம அண்ணன் அந்த ட்ரிப்பு வந்திருக்காரு. குஜராத் ஃபஸ்ட்டு ஒரு ட்ரிப்பு வந்தாச்சுங்கண்ணா, முடிஞ்சுது.
ஆமாம் ஆமாண்ணா.
இப்போ இறக்கி மூணு நாளாக வண்டியிலே படுத்தாச்சுங்கண்ணா, ஆல்ட் ஆகி போச்சு.
ஆமாம்,
எப்படி இருந்துச்சுங்கண்ணா அந்த ஆல்ட் ஆனது?
ஆல்ரெடி ரொம்ப எப்படி சொல்கிறதுன்னு தெரியலண்ணா. அப்படியே ரொம்ப டென்ஷனாக இருக்குது.
அதான் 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 அது
ரொம்ப எப்படி பொழுது போகுதுன்னு தெரியல. ஒரே இடத்துல.
பொழுது போகாதுங்க. ஆமாம், வேறு இது ஒன்று தாங்கண்ணா.
அதுண்ணா.
வண்டி ரன்னிங் இருந்துச்சுன்னா தெரியாது, ஆல்ட் ஆச்சுன்னு வைங்களேன், அதுவும் நம்ம ஏற்றுறக்கு ரெண்டு நாள், இறக்குறக்கு ரெண்டு நாள்.
ஆமாம் ஆமாண்ணா.
இதுவும் பாருங்கள், ஏற்றுற ரெண்டு நாள் ஆகி போச்சா.
அது சொல்லுங்கண்ணா.
அப்புறம் வண்டிலேயே படுக்கிற கஷ்டம், தூங்குற கஷ்டமாக இருந்தது. அப்பா வந்து சீட்டில் பழையில் தாங்க படுக்கிறனாரு. நான் வந்து அப்பாவை சீட்டில் படுக்க சொல்லிட்டேன். படுக்க சொல்லிவிட்டு காலைல தாங்க எந்திரிச்சேன். ஒரு ஆறு மணிக்கு எந்திரிச்சேன். எந்திரிக்கும் போது அப்புறம் அப்பா வந்துட்டு ஒரு நாள் பழையில படுக்க சொல்லிட்டு நான் சீட்டுக்கு போயிட்டேங்க, உடம்பு வலி. அப்புறம் அண்ணன் வந்து லெஃப்ட் சைடு க்ளீன் அந்த க்ளீனர் பழையில படுத்திருந்தாரு. அது அப்படியே உங்களுக்கு அப்படி நான் போட்டுறதை பாருங்கள். படுக்கிறதுக்கு தாங்க கொஞ்சம் மூணு பேர்னா ரொம்பவே சிரமமாக இருக்குது.
அப்புறம் பார்க்கலாங்க, எதாவது ஆல்டர் பண்ண முடியுமான்னு பார்ப்போம். ஆ
என்ன இப்படி விட்டு ஒரு ரிவர்ஸ் வா, அங்கே போக வேண்டாம். அது வந்து ஜல்லியில் வந்து பறக்கி அந்த ஜல்லி கிடக்குது. இதா நான் நான் சொல்கிறது கேளு.
ஜல்லி எதுக்குங்கப்பா? பாரு இல்லைங்கப்பா, இதில் போனால் இப்படி இது கட்டாகாதுங்கப்பா.
ஆ இப்படி போய் அது வரைக்கும் அப்படி போ, போயிட்டு மறுபடியும் வரைக்கும் அதான் அப்புறம் மறுபடியும் ஃப்ரெண்டில் வந்து மறுபடியும்
அதுக்கு இப்படியே போனால் இப்படி வந்துடுவேன்,
சரி போ, சரி விடு, சரி விடு பார்க்கலாம்.
எல்லாம் ஒன்று தாங்கப்பா. வாங்க வண்டி எடுத்துகிட்டு ரிவர்ஸ் விடுவோம். ஆக்சுவலாக இங்கே தாங்க விடணும், ஜேசிபி அது மேலே தான் ஏறி கொட்டினாங்க.
ரொம்ப தூரம் போக வேண்டாம், ரொம்ப தூரம் போக வேண்டாம்.
ஆ
ஆ போதுவா, வா ரைட்டில் போ, ரைட்டில் ஏறி வா, ஃபுல்லாக ரைட்டில் ஏறி வா, ஃபுல்லாக ரைட்டில் ஏறு, வா ரைட்டில், வா ரைட்டில், ரைட்டில் வா, வரலாம் போ, போலாம் போ, மாறி போ, வா வரலாம் வா.
எங்க
ஆ போதும்.
போதுமாங்கப்பா?
ம் கொஞ்சம் முன்னாடி விடு. ஆ போதும் போதும்.
ஜேசிபி வருதுன்னு சொல்லியிருக்காங்கங்க. லோடு மேன்லாம் வந்துட்டாங்க. அதாவதுங்க நம்ம ஃப்ரெண்டு கேட்டிருந்தீங்க லாஸ்ட் வீடியோவில், அந்த கல் போட்டு உடையிறதுக்கு என்ன பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்ட்டு. நாங்கள் ஃபஸ்ட்டே கேட்டேங்க, இந்த கல் போட்டால் ஃப்ளாட் இது பிளாட்ஃபார்ம் உடஞ்சி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம். இல்லை உடையாதுன்னு சொல்லிட்டு சொன்னாங்கங்க. நிறையா வண்டி ஏற்றிருக்குன்னு சொல்லி ஃபோட்டோலாம் அனுப்பிச்சுட்டாங்க, பதினாலு கிலோ ஏற்றிருக்கு அப்படின்னு. எல்லாமே சைடு ஆங்கிள் கழட்டுமான்னு கேட்டால் கழட்ட தேவையில்ல அப்படின்ட்டாங்க. அப்புறம் கொண்டு வந்து சின்ன சின்ன கல்லாக தாங்க போட்டாங்க. மற்ற இதெல்லாம் என்னென்னா பின்னாடி வச்சு வச்சு தள்ளிட்டாங்க. நமக்கு என்ன பண்ணாங்கன்னா ஒரு உடையாது, எல்லா வண்டியும் இப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு வந்து கொண்டு வந்து போட்டாங்க. போட்டோன்னே பிளாட்ஃபார்ம் உடஞ்சி போச்சுங்க. மற்றபடி இல்லைன்னா நம்ம இத்தனை நாள் லோடு ஏற்றுறாங்க, நமக்கு அதை பற்றி தெரியும், அப்பாவுக்கும் தெரியும். சின்னமேட்டுங்க இந்த வரலாம் முந்திரா பக்கம் வந்தோம்னா, இல்லை காந்தி தான் இப்படி வந்தோம்னு வைங்களேன், பருப்பு ஏற்றணுங்க, இல்லைன்னா ஏதாவது பவுடர் தான் ஏற்றணுங்க. இந்த மாதிரி லோடு நீ ஏற்றுற மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் சேஃபாக எல்லாம் முன்னாடியே பேசிட்டு தாங்க ஏற்றணும் தெளிவாக.
நாம் லோடு ஏற்றுற இடத்துலங்க ரெண்டு பஞ்சாப் வண்டி வந்திருக்கு. ஒன்று மகேந்திராங்க, இன்னொன்று அசோக் லேலன்னு நினைக்கிறேன். பதினாறு வீலு. எல்லாமே ஸ்டீல் பாடிங்க. இது ஒன்றும் ஆகாது. இது வந்து மேலேருந்து போட முடியாதுங்க, பின்னாடி வச்சு தான் தள்ளுவாங்க. நம்மளது தான் படுவாங்க, உடச்சுட்டானுங்க. நம்மளது ஒன்றும் இல்லைங்க. ஜேசிபி வந்து ஒரே ஒரு பக்கெட்டு மட்டும் அள்ளி போட்டுச்சுன்னா நம்ம இடத்த காலி பண்ணிடலாம். சுற்ற ஆரம்பிச்சிருச்சுங்க. எம்டிலலாம் இந்த மண்ணுக்குள்ளே இவ்வளோ போகவே கூடாதுங்க. வண்டி எடுக்கும் போதெல்லாம் கொஞ்சம் பார்த்தாங்க எடுக்கணும். நம்ம லாஸ்ட் டைம் அந்த கம்பெனியில் லோடு இறக்கணும் இல்லைங்க, அது கீழே ஒரு ட்ரெய்லர் ஒரு குட்டி நாய் வச்சு அப்படியே நசுக்கிட்டாங்கங்க. இங்கே ஏகப்பட்ட குட்டி நாய் சுற்றுதுங்க. நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்போம். இங்கேயும் நிறைய குட்டி நாய் சுற்றுதுங்க. அடுத்தது நம்ம அண்ணன் வராரு, பஞ்சாப் வண்டி, ரெண்டாவது வண்டி. ஆ இது அசோக் லேலண்டுங்க. இதுவும் பதினாறு பதினாறு வீலு தான். வண்டி வருது, ஆனால் ஜேசிபி தான் காணோம். நாங்கள் இன்னும் ஒரு டன் தானே கையிலே அள்ளி போட்டலான்னு அப்பா நான் நம்ம கூட இருந்த அண்ணன் மூணு மூணு பேர்லாம் முடிவு பண்ணிட்டாங்க. அப்புறம் எல்லாம் ஜேசிபி வருது அப்படின்ட்டாங்க. ஏய் ஏய் ఇక్కడ చూడు, நல்லா கூலிங்காக இருக்க மாட்டிருக்குங்க. நல்லா ஜாலியாக படுத்துருக்கு. என்னதான் புதையல் இருக்க மாட்டிருக்குங்க, இந்த பற பறக்குதே. ஏய் வா வா, கடைக்கு போயிடலாம், பிஸ்கட் வாங்கிடலாம். ஆ பா அப்படியே இன்றைக்கி ஜேசிபி வந்து ஏற்றுனாலும் பில்லு வாங்குறது கஷ்டம்.
ம்
ஞாயிற்றுக்கிழமை
ஆ
ஞாயிற்றுக்கிழமை எங்கே பில்லு கே கே கேட்டேன், எங்கேயா இன்னும் பில்லு போடணும் அமௌண்ட்டு போடணுன்ட்டு இருக்கிறாங்க.
ஆ அது பாட்டியா?
நைட்டு அது நமக்கு தெரிலங்கப்பா.
ம்
இதான் இவர்கிட்ட கேட்டேன் அப்படின்னாரு.
ம் ம்
நம்ம பார்ப்போம் இன்றைக்கி ஒரு வேளை நைட்டு பில்லு தெரியலனா பஞ்சாப் சிங்கு இருக்காங்க, சிங்குக்கிட்ட நைட்டு ரொட்டி வாங்கிக்கலாம். ஆ அதெல்லாம் தருவாங்கப்பா, கேட்டால் தராம என்னங்கப்பா.
தருவாங்க இல்லையா? ம்
அப்படி இல்லை அவங்க கடையில் சாப்பிட்றாங்கன்னா நாமளும் போய் அங்கே கடை இருக்குது, அங்கே போய் ரொட்டி வாங்கிட்டு வந்து சப்பாத்தி வாங்கிட்டு வந்துடலாம்.
ம்
ஆ அதெல்லாம் பஞ்சாப் சிங்கெல்லாம் கேட்டால் தருவாங்க. சரி ரெடி பண்ணால் என்ன ஆளுக்கு அஞ்சு அஞ்சு சப்பாத்தி சேர்த்து ஒரு பதினஞ்சு சப்பாத்தி சொல்ல போகிறாங்கப்பா.
ம்
ஆ அண்ணன் வந்துட்டுங்க ஜேசிபி வரும்னு பார்த்தா டிராக்டர் எடுத்துகிட்டு வந்துருக்காங்க. ஏங்கப்பா காட்டில் டிராக்டர் ஓட்டிட்டு மண்ணை கூட கொட்டாமல் அண்ணா போய் எட்டு வந்துட்டாப்புல இருக்குது. இதில் எப்படி போடுறதுன்னு கேட்டுருக்குறாங்க.
पहले मट्टी निकालो भैया,
நமக்கு ப்ராப்ளம் கிடையாதுங்க. ஏன்னா நம்ம பக்கெட்டில் அள்ளி போட்டுருவாங்க, ஒரு டன்னு தான். அந்த வண்டிக்கு ஏற்றுற மாதிரி இருந்தால் தாங்க நமக்கு நேற்று பார்த்துருப்போம் ஃப்ரண்ட் பக்கெட் இருக்குல்லங்க, சின்ன பக்கெட்டு, அது இருந்தால் தான் லெவல் பண்ண முடியும்.
पहाड़ से निकालो ना।
இது என்னைக்கு ஓட்டணும்னு தெரியலிங்க. எல்லாம் கல் இறுகி போயிருக்கு மண்ணெல்லாம்.
આ ઓલી હજી બે ડ્રમ ભરે રાતે ચાલુ રાખ કરી નાખો ને નહીં માને હું રાતે સાચી વાત ને. હા મારા દીકરાને એવું બધું બધું રાતે કરી નાખ.
बदल देंगे ना, रात तक दूसरा आ जाएगा।
आपके पास लेबर तो बहुत है,
दिन दिन में तुम करना, रात आप दूसरे को
अपने को तो काम ही करना है रात दिन का दिन पैसों से और दिन निकालो।
पैसों से
नी, नीचे से पहले निकालो भैया।
ये आ खाली ये ये निकालो, इधर से गिर जाएगा।
மாறோ மாறோ பையா வயசா மாறோ. ஆ
हाँ
हाँ उधर मारो, अपने आप वो गिरता जाएगा। वाह कल वाह वाह।
ओके अच्छा।
क्या फीलिंग आया करना
અરે આ હું ગયો તો એટલે બે ત્રણ દી પહેલે આ ભરતી ભરવાના, હમણાં બેટરી નવી નાખી તો જતીનો સેલ નતો લાગતો, ખબર નહીં કે સેલ નથી લાગતો.
இது மண் மண்ணுக்கு இது நம்ம நேரத்துக்கு ஏற்றி உள்ளே கொட்டுட்டாங்கன்னு வைங்கப்பா, அது ஒரு நூறு கிலோ வரும்.
हाँ
அங்கே போய் வெயிட் நூறு கிலோ குறைஞ்சி போச்சுன்னு வைங்க, வாடகை வாடகை நூறு கிலோ பிடிச்சிவாங்க.
வாழை இல்லைன்றோம்.
அப்புறம்
બે મજા આવવાના થઈ ગયા બાપ દીકરા. કાકા કો भी ऐसा एक सिखा दो।
ஆ சோட்டு நாம் கியா
Ravi,
Ravi.
like and subscribe.
Ah like and subscribe.
डालो बीच में डाल दो ना।
हाँ सेंटर में डाल दो।
ஒரு டன் தானுங்க, அதனால இதை போட்டுட்டு இன்னும் ஒரு அரை பக்கெட்டு போட்டால் போதும். இருபத்தஞ்சி டன் வந்துடும். ओ भैया बिल्टी आज मिलेगा ना?
और बात कर लेता हूँ, फाइनल हो जाए ना बाद में
हाँ देखो भैया आज चाहिए।
देख लेता हूँ।
हाँ दो दिन आएगा।
मैं भी क्या करता हूँ, सही बात है आपकी, लेकिन बात कर लूँगा आज।
हाँ तीन दिन आएगा सुबह। அவ்வளோதாங்க, ஏற்றி முடிச்சாச்சு. இப்போ லோடு மேன் அண்ணங்க வந்து லெவல் மட்டும் பண்ணி விட்டாங்கன்னா போயிட்டு எடையை போட போகலாம்.
कहाँ जाके जरूरत है? साइड कहाँ से होगा ये वजन है सब कहाँ से साइड है?
ஐசை சென்டர் மே கரோக பையா. வாங்க எடை போட போகலாம். இப்போ வந்து இருபத்தஞ்சு டன்னு கம்மி வந்தாலும் அதுக்கு மேலே நூறு இரநூறு வந்தாலும் அவ்வளோதாங்க. வந்து இங்கே ஓரமாக பாய் போட்டுக்கலாம். இங்கே ஒரு பஞ்சாப் வண்டி இருக்குங்க. மொத்தம் மூணு வண்டி லோடிங் ஆட்டிருக்கு. நைட்டு கம்பெனிக்கு மூணு வண்டி இருக்குங்க பக்கத்தில். நேற்று தனியாக தான் படுத்துருந்தோம். எல்லாம் குழியும் குண்டுமா இருக்குங்க. ஒரு சைடு அப்பு ஒரு சைடு டவுன் இருக்குது. புறாக்கு பாருங்க எப்படி நீட்டாக இது தொங்க விட்டு.
இறை போட்டு தண்ணியெல்லாம் வச்சுருக்காங்கங்க. ஆமாம்
இங்க யாரோ போட்டு வச்சிருக்காங்க, நம்ம வலை போட்டு வச்சிருப்போம்.
ஆமாம். இப்போ வந்துட்டுங்க ஃபஸ்ட்டு மேலே அந்த பிளாட்ஃபார்ம் பாய் விரிச்சு விட்ருவோம். ஏன்னா தொட்டாவே மையாகுங்க, இல்லைன்னா பாய் ஃபுல்லாக மாய மையாகி போயிடும். இங்கே பாருங்க, இந்த மாதிரி ஆயிருங்க பாயெல்லாம், அப்புறம் கறி ஆயிரும். பாய் போட்டே இருக்காங்க. ஒரு பாய் போட்டால் போதுங்க. இது வந்து மழையில நனைஞ்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னாங்க. போட்டு வெள்ளைப்பாய் வெள்ளைப்பாய் தூக்கி அப்படியே இப்படி சென்டரில் உருட்டி விட்றாங்கப்பா கொஞ்சம் தூரத்துக்கு. ஆ சரி. எஸ்ஆர்எஃப் பாய் வந்துட்டுங்க. மேலே அப்படியே ஒரு அரை வண்டிக்கு உடச்சு விட்டாச்சு. எது நேரம்? இது நேரம் தானாங்கப்பா? ஆ இல்லை யூடியூபான்னு கேட்குறாரு.
ஆ
காலு காலை ஊற்றி வைக்க முடியலனால சந்து சந்தா போகுது கல்.
ஆமாம் ஆமாம்.
தார் பாய் கட்டியாச்சுங்க. இந்த இடத்துல மட்டும் ஃப்ரண்ட்டில் மட்டும் ஊக்கு போட்டுங்க. மூணு இதுக்கு அப்படியே கேப் விட்டாச்சு. நாலு இதுக்கு ஊக்கு தான் போட்டாங்க. அடுத்தது வந்துட்டு கேப் விட்டு போட்டாச்சு. ஏன்னா ஆங்கிள் மேலே தாங்க இருக்குது எல்லாமே. அதனால் நமக்கு ஒன்றும் பாய் பறக்காமல் இருந்தால் போதும். வண்டி ஓட்டும் போது சைடு மிரர் மறைக்காமல் இருந்தால் போதுங்க. வண்டி வந்து இதுக்குள்ளே ரிவேர்ஸ் உண்டுங்க. அந்த கிரவுண்டுக்குள்ளே விட்டு அப்படியே படுத்து தூங்க வேண்டியதான். மணி இப்போ அஞ்சு பக்கம் ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான், ஒரு அரை மணி நேரத்தில் இருட்டு கட்டிடும். இந்த பக்கம் ஆர்டிஓ ஆஃபீஸ் போகலாங்க. நேற்று சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை லீவு போல், யாருமே இல்லை.
இடம் ரொம்ப சூறாக இருக்கனாலங்க கொஞ்சம் ஏறி தான் கட் பண்ணணும். லெஃப்ட் ஏறி தான் கட் பண்ணணும். கட் ஆகாதுங்க, ரிவர்ஸ் வரணும். வரலாம் வரலாம் வாங்கப்பா. இந்த மாதிரி ஒரு கிரவுண்ட் இருந்துச்சுன்னு வைங்க, பக்காவாக கார் ஆகட்டும் லாரி ஆகட்டும் நீட்டாக பயப்படாமல் அந்த பயம் ஃபஸ்ட்டு போகிற வரைக்கும் இதில் ஓட்டி கற்றுக்கலாங்க. இதான் கிளச்சு, பிரேக்கு, ஆக்சிலேட்ரு, கியர் எப்படி சேஞ்ச் பண்ணுறது அப்படிங்கிறத வந்துட்டு நீட்டாக இதில் ஃபஸ்ட்டு நம்ம இப்போ அந்த ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் இருக்குது பார்த்தீங்களா, அதை நீட்டாக அதில் கற்றுக்கலாம். ரோட்டில் ஓட்டும் போது நமக்கு பயம் இருக்காது ஃபஸ்ட் டைமு. வாங்க பஞ்சாப் வண்டிக்கு லோடு ஏற்றுறதுக்கு கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்ப்போம். किधर काम कर रहा भैया? वेल्ला कोयल पलड़ाम।
बेलाकोल पलाडम। हाँ, मैं तीन साल किया।
कितना साल? तीन साल। कितना दे दिया एक दिन का?
एक कहाँ
उधर पलड़म वेला कोयल चार सौ।
चार सौ
अभी इधर कितना?
सात सौ मिलता है।
सात सौ। आपका गांव इधर गांधीधाम है ना?
नहीं, मैं बिहार
किधर?
பீகார்
बिहार पटना
बीगार।
பீகார்
पटना।
वो बीगार इधर काम करेगा।
हाँ, बिहार का इधर पूरा है बिलसपन
फैमिली में आएगा।
तुम्हारा सात आदमी, तीन आदमी पूरा बीगार।
पूरा पूरा बिहार।
ठीक है ठीक है। उधर बीगार में काम नहीं है ना?
काम है बिहार में भी है, काम नहीं है मगर घर के लेके घर से घर के लिए शादीशुदा हो गया, अब
वो पैसा कम दे रहा।
हाँ
फोटो मोट जाके होता है, इसीलिए इधर अपना चला है ना बोलेगा गार्जियन, इसीलिए।
हाँ हाँ। वो भैया मद्रास गाड़ी वाला इधर लोड कर दिया।
वो पहले इधर आएगा हमारा गाड़ी
कितना दिन पहले?
एक दिन पहले आपको
एक दिन पहले, एक दिन है अभी, एक महीना।
एक दिन पहले लेंगे क्या क्या भैया?
हाँ
एक दिन पहले आप ये बीस तारीख आया ना, उन्नीस तारीख को आया था,
हाँ हाँ हाँ। अरे उन्नीस तारीख। हाँ हाँ
उन्नीस तारीख நாங்கப்பா. தாரீக்னா ஒரு வாரம்.
हाँ उन्नीस तारीख பத்தொன்பதாம் தேதி.
वो आया था एक बजे,
தாமா
हाँ பத்தொன்பதாம் தேதி.
दो आदमी था, एक पतला था एक मोटा था,
दो आदमी। हाँ बारह चक्का दस चौदह चक्का
एक
தாரீக்னா தேதிங்க, மறந்துட்டேன்.
बारह चक्का। ம்
एक गाड़ी था,
ஆப்தானா தான் வாரம்னு நினைக்கிறேன். ஆப்தா வா ஒரு வாரத்துக்கு என்னங்கப்பா ஆப்தாவா?
सात महीना का क्या बोल रहा?
सात महीना लेकिन सात महीना ना, सात दिन का क्या बोल रहा भैया?
सात दिन का कितना क्या बोल रहा?
एक एक हफ्ता, एक हफ्ता।
एक हफ्ता
हाँ, महीना ना मासंग बा।
हाँ हाँ
वो वो गाड़ी बराबर लोड हो गया, वो टूट गया प्लेटफॉर्म
टूट गया तो वो खाली करा चला गया।
काल करके चलेगा।
टूट गया, खाली करे जाएगा। நம்மக்கிட்ட சொல்லவே இல்லை பாருங்க, பிளாட்ஃபார்ம் உடஞ்சி போயிருன்னு.
हाँ हाँ
முதல்லவே சொல்லியிருந்தா நம்ம வந்திருப்போமா?
ஆ ஆ
சொல்லாமல் சொல்லாமல் வண்டி விட்டுறாங்க.
ஆமாம், அப்போ பிளாட்ஃபாரத்தை உடச்சிட்டு இப்போ நமக்கு வந்துருக்கலாம்.
ஆ நம்மளும் நாங்களும் பிளாட்ஃபார்ம் உடச்சுமே இறக்க சொன்னாங்க. அதெல்லாம் ஒன்றாவது ஒன்றாவதுன்னு ஏற்றி விட்டாங்க. மோஸ்ட்லி ஒரு டைம் வந்துட்டா மறுபடியும் வண்டி இங்கே வராதுங்கப்பா.
அவ்வளோதான், இதுக்கு மறுபடியும் வர மாட்டாங்க.
அவர் ஓனர் பார்த்தா பிளாட்ஃபார்ம் பார்த்தா அப்படி எனக்கு தெரிஞ்சு காசு கொடுத்துருவாருன்னு நினைக்கிறேன். ஆல்ட்டுக்கும் இதுக்கு ரெண்டு நாள் ஆல்ட்டு பிளாட்ஃபார்ம் அது கொடுத்துருவாப்புல கொடுத்துருவாப்லைங்கப்பா.
ஆ அதை நம்ம ஆஃபீஸில் சொல்லியிருக்கிறோம்ல.
இதை பார்த்துட்டு தரேன்னு சொல்லியிருக்காப்புல.
ம்.
பஞ்சாப் வண்டிக்கு லோடு ஏற்றிட்டே இருக்காங்கங்க. பார்த்துருப்பாங்க, நம்ம அண்ணன்ட்ட பேசணும், பீகார் அண்ணன்ட்ட. வெள்ளக்கோயில் பல்லடம் அந்த பக்கம்லாம் ஒர்க் பண்ணி பராட்டிருக்கு. ஒரு நாளைக்கு நானூறுரூவாயாமாங்க. இங்கே வந்துட்டு ஒரு நாளைக்கு ஏழ்நூறுவாங்க. ஃபேமிலியோட இங்கே செட்டில் ஆகிட்டாராமா. மொத்தத்தில்ங்க பீகார், ஒரிசா, அஸ்ஸாம், வெஸ்ட் பெங்கால் இந்த நாலு ஸ்டேட்டு பொறுத்த வரைக்குங்க எல்லா இடத்துலையுமே இருக்காங்க. இப்போ இந்த குஜராத்தில் வந்துட்டு இங்கே ஒர்க் பண்ணுறாங்களா, இவங்களே வந்துட்டு இங்கே குஜராத்காரங்க கிடையாதுங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பீகார், அஸ்ஸாம் தான். அதுவும் நேற்று ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டுங்க ஃபுல்லாக மார்க்கெட்டுங்க அந்த பக்கம். ஒரு இரநூறு முந்நூறு பேர் இருப்பாங்க எல்லாமே. எல்லாம் அந்த மார்க்கெட்டுக்கு துணி எடுக்க, காய்கறி வாங்க. அப்புறம் அங்கே கிட்டத்தட்ட இருபதாயிரம் பேர் இருக்காங்களாமாங்க இந்த காந்திதாம்குள்ளே மட்டும். அவ்வளோதாங்க, பில்லு வந்துருச்சு. அப்படியே கிளம்புவோம். ஐயா நம்ம அண்ணன் தாங்க டிராக்டர் ஆப்ரேட்டரு. அப்பா நாம்
मेरा नाम के के देसाई है और इधर गुजरात के गांधीधाम पे रहते हैं।
आपका गाँव है गांधीधाम है ना?
हाँ, गांव गांधीधाम, नाम के के देसाई।
नाम क्या बोल रहा? के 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 देसाई அண்ணன் பேருங்க. அப்புறம் சரி ठीक है भैया, खुशी आएगा आपका।
और आप अभी तीन दिन रुके हो तो एक ब्लॉग बना के ही जाओ।
हाँ हाँ
दस मिनट रुक जाओ और तीन दिन से रुके हुए हो तो चलो एक ब्लॉग बना लेते।
ठीक है ठीक है, वो गाड़ी में
हाँ, गाड़ी में आप आप भी चलो मेरे साथ, एक वीडियो बना के बाद में जाओ।
ठीक है ठीक है ठीक है ठीक है।
चलो।
அண்ணன் வந்துட்டுங்க மூணு நாளாக இருந்தீங்க, ஒரு பத்து நிமிஷம் இருந்து டிராக்டர் அது கொட்டுறது மட்டும் வீடியோ எடுக்க சொல்கிறாரு. நாமளும் அப்படியே டிராக்டரில் ஒரு ரவுண்டு போயிட்டுங்க, அப்படியே கிளம்புவோம்.
हाँ, कहीं पे भी आ जाओ। हाँ हाँ, इधर आ जाओ, इधर इधर कहीं पे भी रह जाओ आप।
வாங்க, டீசல் ஒரு இரநூறு லிட்டர் அடிச்சிருக்கோம். போய் மறுபடியும் ந நவசாரில் அடிச்சுக்கலாங்கப்பா.
ம், நவசாரம் அடிச்சுக்கலாம் போங்க.
நவசாரில் ஒரு நூறு நூற்றம்பது லிட்டர் பார்த்து அடிச்சுக்கலாம்.
ஆ, அடிச்சுட்டா போயிடும்.
ஆ trip start ஆயிடுச்சுங்க. காந்திதாம்லேருந்து மொத்தம் ரெண்டாயிரத்தி இரநூறு கிலோமீட்டருங்கப்பா மதுரை.
ரெண்டாயிரத்தி இரநூறா?
ரெண்டாயிரத்தி இரநூறு கிலோமீட்டர்.
சரி சரி.
இன்றைக்கி என்ன கிழமைங்கப்பா? இன்றைக்கி திங்கக்கிழமை மதியம் பன்னெண்டு மணிக்கு எடுக்கிறோமா?
இன்னைக்கு திங்கள், செவ்வாய், புதன்,
செவ்வாய் ஓட்டி புதன் ஓட்டி வெசால வெசால வெடிக்காலம் போவோம்.
வியாழக்கிழமை, ச வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை.
ஆ வெடிக்காலம் போவோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி கிளம்பு.
சரி சரி தாங்கன்ட்டு நான் என்ன விட்டுட்டு போகிறீங்களாங்கப்பா?
சரி போகலாம் வாங்க. தண்ணி
தண்ணி இது உப்பு தண்ணிங்கப்பா, உப்பு கறிக்குது.
சரி ரைட். உப்பு தண்ணியா?
ஃபில்ட்ரு ஃபில்ட்ரு வேலை செய்யல.
சரி சரி ரைட்.
சரி போயிட்டாங்கப்பா.
ஆ, can எடுத்து வந்தீங்களா?
கேனில் எடுத்துகிட்டு போகல, வாட்டர் பாட்டில் தாங்கப்பா எடுத்துகிட்டு போனோம்.
ஆ சரி ரைட்டு. வெள்ளையா?
நான் இங்கேயே இருந்துக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்கப்பா.
சரி ரைட்டு.
சரி பார்த்து பத்திரமா போயிட்டு ஃபோன் பண்ணுங்கப்பா.
ஆ ரைட்டு.
இங்கே குஜராத்தில் இங்கே காந்திதாமில் பாருங்கள், ரெண்டு சைடுமே ஃபுல்லாக மரக்கட்டை தாங்க. இங்கே அந்த கண்ணில் போட்டு முந்திரா போர்ட்லாம் இருக்குல்லங்க, அங்கேருந்து வந்துட்டு அதிகமாக கட்டை வந்துட்டு வருது. எல்லா முக்கால்வாசி லாரி இந்த டெய்லர் ஃபுல்லாகவே கட்டை, ஹார்பரு, இந்த டிப்பர் இதுதாங்க அதிகம். அடுத்தது தூத்துக்குடி கூடங்க, தூத்துக்குடியில் தாங்க இந்த மாதிரி எங்கே பார்த்தாலும் அந்த கட்டையாக இருக்கும். அதை அதை விட இந்த குஜராத்தில் வந்து இந்த காந்திதாமில் வந்து பார்த்தோம்னா ரொம்பவே அதிகங்க. திருமண பக்கம் ஃபுல்லாக லாரி தான். மோர்பி வந்தாச்சுங்க. இன்னும் ஒரு எழுபது கிலோமீட்டர் போனோம்னா முன்னாடி சோட்டிலாங்கிற ஊர் கட் பண்ணிடுவோம். இங்கே பாருங்கள், இங்கே ரைட் சைடு ஆகட்டும் லெஃப்ட் சைடு ஆகட்டுங்க, திருமண பக்கம் ஃபுல்லாகவே வந்து பார்த்தோம்னா டைல்ஸ் கம்பெனி அந்த கட் அவுட்டு தாங்க. பேசாமல் இங்கே ஒரு இந்த ஃப்ளெக்ஸ் அடிக்கிற இது வச்சுருந்தோம்னா இங்கே மோர்பியில் நாம் தாங்க நேரம் பணக்காரங்க. எங்கே பார்த்தாலும் ஒரே ஃப்ளெக்ஸு தாங்க. இங்கே இங்கேருந்து அதிக அளவில்ங்க நம்ம ஊருக்கு லோடாகும். அது இல்லாமல் இது வந்து செராமிக் கேபிட்டல் ஆஃப் இந்தியாங்க. இந்த மோர்பி வந்து கிட்டத்தட்ட நானூறு டைல்ஸ் கம்பெனி மேலே இருக்குங்க அங்கே. அப்புறம் நூற்றம்பது வால் கிளாக்கு இது இருக்குங்க, மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி இருக்குங்க. வால் கிளாக்குக்கு ஃபேமஸுங்க இங்கே மோர்பியில். பார்த்தோம்னா கீழே டைல்ஸ் ஏற்றி மேலே வந்துட்டு வாட்ச் ஏற்றுவாங்க. நமக்கு இன்னும் அதை ஏற்றலை, முடிஞ்சால் அதை ஏற்றுவோம். இப்போ பார்க்குறதாங்க பீங்கான்னு சொல்லுவாங்க. அதிக அளவில் வந்து பார்த்தோம்னா அந்த வெஸ்டர்ன் டாய்லெட்டு, அப்புறம் அந்த வாஷ் பேஷன் வருதுல்லங்க, அது இங்கே அதிக அளவில் லோடாகும். இது வந்து கேரளா ஓடு மாதிரிங்க. கேரளாவோட வீடு டிசைன்லாம் பார்த்துருப்போம் அந்த ஓடு, அது அந்த இது மேனுஃபேக்சரிங் பண்ணுற இடமாட்டிருக்குங்க. சோட்டிலாங்கிற ஊர் வரப்போகுதுங்க. இதில் வந்துட்டு நம்ம முன்னாடி போயிட்டு லெஃப்ட் லெஃப்ட்டு கட் பண்ணோம்னா நேராக நம்ம தமிழ்நாடு போகிறதுங்க. ரூட் வந்து பார்த்தோம்னா பகோத்ரா, அப்புறம் பரோடாங்க, சூரத்து, நாசிக்கு அந்த ரூட் இது. இதில் போயிட்டுங்க நம்ம ரைட்டில் கட் பண்ணோம்னா ராஜ்கோட்டு, ஜாம்நகர் பார்த்துருப்போங்க, போர்பந்தர், ஜுனாகாத்து, அப்புறம் கேசோத்தில் கள்ளப்பருப்பில் ஏற்றிருப்போம் அந்த ஏரியாங்க. இன்னும் கொஞ்சம் தூரங்க சோட்டிலாங்கிற ஊரை தாண்டுற வரைக்கும் தான் ரோடு கொஞ்சம் வண்டி கொஞ்சம் அதிக பாசிங்காக இருக்கும். அதுக்கு மேலே வந்துட்டு போகிறதே வந்து பார்த்தா த்ரீ வே லேனுங்க. வண்டி அப்படியே டக்கு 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 டக்குன்னு பாஸ் ஆகுங்க. வண்டி ஓட்டவே நல்லா இருக்குங்க. வண்டி அந்த மும்பை டு அகமதாபாத் அந்த அளவுக்கு வந்து வண்டி பாசிங் இருக்காது. வண்டி இதில் கொஞ்சம் சீக்கிரம் பாஸ் ஆகும். மணிக்கு ஐம்பது கிலோமீட்டர் கரெக்டாக பாஸ் ஆகி போயிட்டே இருக்குங்க. ஹோட்டல் வேவைட் வந்தாச்சுங்க. வண்டியில் குழம்பு இருக்குங்க. நம்ம சப்பாத்தி மட்டும் ஒரு பத்து பன்னெண்டு சப்பாத்தி வாங்கிக்கலாம். வா சூப்பருங்க, கரெக்டாக லைட்டும் போடுறாங்க. மணி ஆறேகால் ஆகுதுங்க. வாங்கிட்டு இங்கேயே சாப்பிட்டு அப்புறம் அப்பா படுத்து தூங்கினாருன்னா நம்ம ஒரு நைட்டு பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் ஓட்டிட்டு அப்புறம் அப்பா வெளியே போடுவோம். இப்போயே நல்லா குளிருதுங்க. இனி போக போக ஜனவரி வரைக்கும் ஃபுல்லாக குளிரும். இங்கே ஒரு அண்ணா குளிர் காஞ்சிட்ருக்காரு. சரிங்க, மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் வந்துட்டு நம்ம கூட வந்திருக்க அண்ணனுக்கு பெத்து ஃபாரஸ்ட்லாம் சுற்றி காட்டுவோம்.